ஹலோ நண்பா, இன்ஜினியரிங் அண்ட் டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்காக பிடிஎல்லேருந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்கான ரெக்யூர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் தான் வெளியாயிருக்கு. இது ஒரு பர்மனண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். ஒரே ஒரு எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூ மூலமாக தான் தகுதியான ஆட்களை செலக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாபு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சூப்பரான கோல்டன் சான்ஸோட தான் வெளியாகிருக்கு. கண்டிப்பாக அப்ளை பண்ண மறக்காதீங்க. இந்த ஜாபுக்கான சேலரி என்ன, உங்களுக்கான age limit, selection process, application fees எல்லாத்தையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த ஜாபு எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரத் டைனமிக் லிமிடெட்லேருந்து தான் தற்போது இந்த ஜாபுக்கான வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் ஒன்பது மணிலேருந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் நாலு மணி வரைக்குமே ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் எலக்ட்ரானிக்ஸ்க்காக முப்பத்தி ரெண்டு வேக்கன்சியும், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் மெக்கானிக்கலுக்காக இருபத்தி ஏழு வேக்கன்சியும், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் எலக்ட்ரிக்கலுக்காக ஆறு வேக்கன்சியும், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் கம்ப்யூட்டர் சயின்ஸில் நாலு வேக்கன்சியும், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் மெட்ராலஜியில் ஒரு வேக்கன்சியும், அண்ட் கெமிக்கலில் ஒரு வேக்கன்சியும், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் சிவிலில் ரெண்டு வேக்கன்சியும், ஃபினான்ஸில் அஞ்சு வேக்கன்சியும், மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ஹியூமன் ரிசோர்ஸஸில் ரெண்டு வேக்கன்சியுமே அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிடபிள்யூபிடிக்காகவுமே உங்களுக்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸுமே அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்குமே உங்களுக்கான சேலரியாக நிர்ணயிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் அண்ட் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கேட்டகரிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை கண்டிப்பாக செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் எலக்ட்ரானிக்ஸ்க்காக first class bachelor degree engineering அல்லது டெக்னாலஜியில் முடிச்சிருக்கணும். மெக்கானிக்கலுக்காக ஃபஸ்ட் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸில் bachelor degree engineering and technology முடிச்சிருக்கவங்களும், எலக்ட்ரிக்கலுக்காக எலக்ட்ரிக்கலில் ஃபஸ்ட் கிளாஸ் பேச்சுலர் டிகிரி அல்லது இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி முடிச்சிருக்கவங்களும், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்காக ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி அதாவது பேச்சுலர் டிகிரி அல்லது இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி முடிச்சிருக்கவங்களும், மெட்ராலஜிக்காக first class bachelor degree engineering டெக்னாலஜியில் மெட்ராலஜி முடிச்சிருக்கவங்களும், கெமிக்கலுக்காக ஃபஸ்ட் கிளாஸ் எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்களும், அது கூடவே ஃபஸ்ட் கிளாஸ் பேச்சுலர் டிகிரி அல்லது இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி முடிச்சிருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். சிவில்காக first class bachelor degree engineering டெக்னாலஜியில் சிவில் முடிச்சிருக்கவங்களும், ஃபினான்ஸுக்காக சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு ஐசிஏஐ ஐசிடபிள்யூஏஐ அல்லது ஃபஸ்ட் கிளாஸ் எம்பிஏ அல்லது டிப்ளமோ இன் ஃபினான்ஸ் முடிச்சிருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம்.
ஹியூமன் ரிசோர்ஸருக்காக first class in M B A, post graduation, diploma அல்லது டிகிரியில் பார்த்தீங்கன்னா H R, P M and I R, personnel management, industrial relation, social science, social welfare, authorised யூனிவர்சிட்டியில் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கவங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக கிராஜுவேட் இன் லா முடிச்சிருக்கவங்களும் இந்த போஸ்டிங்க்கு எலிஜிபிள் தான். அண்ட் இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா written test, computer based online டெஸ்ட்டும் இன்டர்வியூ மூலமாக மட்டும்தான் ஆட்களை செலக்ட் பண்ணுறாங்க. ரிட்டன் எக்ஸாமுக்காக ரெண்டு பார்ட்டு இருக்கும். ரெண்டு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். ரிட்டன் எக்ஸாமுக்காக எண்பத்தஞ்சு சதவீத மார்க்கும் இன்டர்வியூக்காக பதினஞ்சு சதவீத மார்க்கும் உங்களுக்கான குவாலிஃபைங் மார்க்காக நிர்ணயிச்சிருக்காங்க. பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்னு நூறு மார்க்குக்கு இருக்கும். பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின்னு ஜென்ரல் ஆப்டிடியூடில் இருக்கும். ஒவ்வொரு தவறான பதிலுக்குமே zero point two five negative mark கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா you are இடபிள்யூஎஸ்க்காக அறுபது சதவீத மார்க்கும், S C, S T, O B C and P W கேட்டகரிக்காக ஐம்பது சதவீத மார்க்கும் உங்களுக்கான குவாலிஃபைங் மார்க்காக நிர்ணயிச்சிருக்காங்க. அண்ட் உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் பார்த்தீங்கன்னா அகமதாபாத்து, சென்னை, பெங்களூரு, டெல்லி, மும்பை, கொல்கத்தா, லக்னோ அண்ட் விஜயவாடாவில் தான் உங்களுக்கான எக்ஸாம் சென்டருமே இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் பீரியடில் பேசிக் பேவா நாற்பதாயிரத்துலேருந்தே உங்களுக்கான சேலரியாக நிர்ணயிச்சிருக்காங்க. அது கூடவே டிஏ, ஹெச்ஆர்ஏ போன்ற எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. கண்டிப்பாக மெடிக்கல் ஃபிட்டாக இருக்கவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை வந்து பண்ண முடியும். அதற்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து வச்சுருக்கணும். அண்ட் இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடிக்காக எந்த ஒரு ஃபீஸுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதர் கேட்டகரியில் இருக்கவங்களுக்காக ஐநூறுரூபா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். அண்ட் இந்த ஜாபுக்கான ஜென்ரல் கண்டிஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா H T T P S double slash B D I dot India dot இன்ற வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணி சரியான டீட்டெயில்ஸோட ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்லோட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட passport size photo and signature, date of birth ப்ரூஃப்கான certificate, category certificate, qualification certificate, வேலையில் இருந்தீங்கன்னா அதற்கான என்ஓசி சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.